வீடுகளில் கொள்ளையடிக்கும் பணத்தை ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து உதவும் விசித்திர கொள்ளையனை போலீசார் தேடி வருகிறார்கள்.
சென்னை அண்ணா நகரில் பூட்டி கிடக்கும் தொழிலதிபர்கள் வீட்டில் கொள்ளையடிக்கும் சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வந்தன. ஆனால் குற்றவாளிகள் யார் என்பதை போலீசாரால் அடையாளம் காண முடியவில்லை. அண்ணா நகர் பகுதியைச் சுற்றி நடந்த 17 கொள்ளை சம்பவங்கள் தொடர்பாகவும் புகார்கள் அளிக்கப்பட்ட நிலையில் கொள்ளை குறித்து போலீசார் ஆராய்ந்தபோது சிசிடிவி இல்லாத வீடுகளை குறிவைத்து கொள்ளையர்கள் கைவரிசை காட்டியது கண்டுபிடிக்கப்பட்டது. பணக்காரர்களின் வீடுகளை குறிவைக்கும் அந்த கும்பல் வீட்டு கதவுகளில் துண்டு பிரசுரங்களை வைத்துச் செல்வது வழக்கம். அடுத்த நாள் அந்த துண்டு பிரசுரம் அப்படியே இருந்தால் அந்த வீட்டில் ஆள் இல்லை என்பதை புரிந்து கொண்டு அங்கு கொள்ளையடித்து வந்துள்ளது. பல கொள்ளை சம்பவங்களில் சிக்காத அந்த கும்பல் கடைசியாக ஒரு வீட்டில் திருடிச் செல்லும் போது சிசிடிவியில் சிக்கியது. இதை வைத்து விசாரித்த போலீசார் திருவாரூரைச் சேர்ந்த மணிகண்டன் மற்றும் கோபால் ஆகியோரை கைது செய்தனர். அவர்களை விசாரித்த போதுதான் திருவாரூரைச் சேர்ந்த முருகன் மற்றும் கோவன் ஆகியோர்தான் முக்கிய கொள்ளையர்கள் என்பதை கண்டுபிடித்தனர். திருவாரூர் முருகன் மீது தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகாவில் 100க்கும் மேற்பட்ட கொள்ளை வழக்குகள் பதிவாகியிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் கொள்ளையடித்த நகைகளை உருக்கி விற்கும் வேலையை முருகனின் உறவினரான ரகுராம் என்பவர் செய்து வந்துள்ளார். அவருக்கு வலைவீசிய போலீசார் கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் வைத்து மடக்கி பிடித்தனர். இந்நிலையில் கைதானவர்களிடம் நடத்திய விசாரணையில் கொள்ளையன் முருகனை பற்றி பல சுவாரஸ்யமான தகவல்கள் வெளியாகியுள்ளன. எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்ட முருகன் கொள்ளையடிக்கும் பொருட்கள் மூலம் தனது பகுதி மக்களுக்கு அதிகமான உதவிகளை செய்து வந்துள்ளார். இதனால் அங்கு சென்றாலும் யாருமே முருகனை காட்டிக் கொடுப்பதில்லை என்ற தகவலும் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து 100க்கும் மேற்பட்ட கொள்ளை வழக்குகளில் தொடர்புள்ள முக்கிய குற்றவாளிகளான முருகன் மற்றும் கோவனை போலீசார் தேடி வருகின்றனர். Raghavendra, News 7 Tamil, Chennai.